பீகார் மாநிலத்தில் இருக்கிற கோட்டக் மஹிந்திரா பேங்கோட பிரான்ச் மேனேஜர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் மோசடி செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த மோசடியை அவர் எப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது செக் குளோனிங் ஃப்ராட் அப்படிங்கிற ஒரு முறையில போலியான கையெழுத்தை பயன்படுத்தி பீகார் மாநில அரசாங்கத்துக்கு வரக்கூடிய செக்கை முறைகேடா பயன்படுத்தியிருக்காரு. அப்படி அவர் எடுத்த அந்த பணத்தை வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய சூதாட்ட நிறுவனங்கள்லையும் கேமிங் பெட் ஆப்ஸ்லையும் வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த மோசடி எப்படி நடத்தப்பட்டிருக்கு, இதை பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அபிஷியல்ஸ் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த கேஸ்ல அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோட்டக் மஹிந்திரா பிரான்ச்சோட ஒரு மேனேஜர் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் மோசடி செஞ்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது சம்பந்தமா எக்கனாமிக் அஃபென்ஸ் யூனிட்டோட டிஐஜி மன்வஜித் சிங் திலான் அப்படிங்கிறவர் பத்திரிகைகளுக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அவரு என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மோசடி சம்பவம் எப்படி நடந்திருக்கு, யார் இதை செஞ்சிருக்கா அப்படிங்கறதெல்லாம் விளக்கியிருக்காரு. அவர் கொடுத்த தகவல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, சுபம் குமார் குப்தா அப்படிங்கிற நபர் கோட்டக் மஹிந்திரா பேங்கோட பிரான்ச் மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரு செக் குளோனிங் ஃப்ராட் அப்படிங்கிற ஒரு முறையில தான் இந்த ஒரு மோசடியை நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த செக் குளோனிங் ஃப்ராட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம கையெழுத்து மோசடி அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். கையெழுத்து மோசடி அப்படின்னு வரும் பட்சத்துல பீகார் மாநிலத்துல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் லேண்ட் அக்விசேஷன் ஆபீசருக்கு, அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வர காசோலைகளை இவர் போலியான கையெழுத்து மூலமா அதுல இருக்கிற பணத்தை எடுத்து பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் இதுல நடந்திருக்கு. சோ பீகார் மாநிலத்தோட அரசாங்கம் அவங்களோட டிபார்ட்மெண்டான டிஸ்ட்ரிக்ட் லேண்ட் அக்விசேஷன் ஆபீசருக்கு பணத்தை அனுப்புறாங்க. அந்த பணம் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் சேரதுக்கு முன்னாடியே இந்த நபர் போலியான கையெழுத்தை பயன்படுத்தி அந்த பணத்தை எல்லாத்தையுமே மோசடியான முறையில எடுத்துக்கிறாரு. சோ இப்படிதான் நடந்திருக்கு. இது சம்பந்தமா டிஸ்ட்ரிக்ட் லேண்ட் அக்விசேஷன் ஆபீசர் கிட்ட பேசும்போது பீகார் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எங்களுக்கு எந்த ஒரு காசோலையும் வரல, நாங்க எந்த பணத்தையும் எங்களுக்கு எடுக்கல, அபிஷியலா எங்களுக்கு எந்த செக்குமே கையில கிடைக்கல அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காரு. அப்போ இவங்களுக்கு எந்த செக்கும் கிடைக்கல அப்படின்னா அனுப்புன செக் எங்க போச்சு அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் நடுவுல இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது அம்பலமாகிருக்கு. சரி, போலியான கையெழுத்தை பயன்படுத்தி ரொம்ப சுலபமா இந்த மாதிரி செக்கெல்லாம் ஏமாத்திட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலதான் முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, ஒரு பேங்க்ல அதிகப்படியான அமௌண்ட்டை நம்ம செக்ல கொடுக்கும் போது அந்த கையெழுத்து சரியா இருக்கா அப்படின்னு அந்த பேங்கோட பிரான்ச் மேனேஜர் தான் சரி பார்ப்பாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல சம்பந்தப்பட்ட பிரான்ச் மேனேஜரை இங்க முறைகேடுல ஈடுபட்டதுனால இதை மற்ற யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த நபர் ரொம்ப சுலபமா அரசாங்கத்தையும் ஏமாத்தி அந்த பணத்தை எல்லாம் எடுத்திருக்காரு. இப்படி அவர் திருடின இந்த பணத்தெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடுகள்ல, குறிப்பா சவுத் ஆப்பிரிக்கா, பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகள்ல இயங்கக்கூடிய கேமிங் ஆப்ஸ்ல பெட் பண்றதுக்கு இதை பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல சூதாட்டங்கள்லயும் அவர் ஈடுபட்டிருக்கிறதா சொல்றாங்க. இது எல்லாமே இந்தியால முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கு. அப்போ எப்படி இவர் அதை செஞ்சாரு அப்படின்னு பார்க்கும்போதுதான் இன்னும் பெரிய பிரச்சனை உருவாகி இருக்கு. அது என்னன்னா, அவங்க பேங்கோட கஸ்டமர்ஸோட கேஒய்சியை பயன்படுத்தி அந்த கஸ்டமர்ஸோட பெயர்ல அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி வெளிநாடுகள்ல இந்த மாதிரி சூதாட்டத்துல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. சோ கவர்மெண்ட் கிட்ட இருந்து முதல்ல பணத்தை திருடுறாரு, திருடப்பட்ட இந்த பணத்தை சூதாட்டத்துல போடுறாரு. ஆனா இதுல எதுலயுமே அவர் இன்வால்வ் ஆகல.
அவங்க கஸ்டமர்ஸோட கேஒய்சியை பயன்படுத்தி அவங்களோட பேர்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அந்த வாடிக்கையாளர்களே பெட்டிங் பண்ற மாதிரி தான் இந்த முறைகேடை இவர் செஞ்சிருக்காரு. ஸோ இதன் மூலமா இந்திய அரசாங்கமோ அந்த வெளிநாடுகள்ல இருக்கிற அந்த நிறுவனமோ ஏதாவது ஒரு விசாரணை மேற்கொண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பேங்க் மேனேஜருக்கு எந்த ஆபத்தும் வராது. ஆனா இதுல மாட்ட போறது யார் அப்படின்னா அவங்களோட அப்பாவி வாடிக்கையாளர்கள் தான். இந்த மோசடியை அவர் பல காலமா செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் இவர் பிடிபடுறாரு. எப்படி இவர் பிடிபட்டாரு அப்படின்னு பார்க்கும்போது Bihar government district land acquisition ஆபீசருக்கு பணம் அனுப்புறாங்க. அப்படி பணம் அனுப்பும் போது அந்த பேங்க் மேனேஜரோட இருந்த ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒருத்தங்க இதுல ஏதோ முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சஸ்பெக்ட் பண்றாரு. அவர் சஸ்பெக்ட் பண்ணதுனால டைரக்டா டிஎல்ஏஓகே கால் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டிரான்சாக்ஷன் நடந்ததா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ டிஎல்ஏஓ தரப்புல இருந்து இல்ல, எங்களுக்கு எந்த டிரான்சாக்ஷனும் நடக்கல, எந்த செக்குமே எங்களுக்கு வரல, எங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் இந்த பணம் எங்க போயிருக்கும், கவர்மெண்ட் டிஎல்ஏஓக்காக கொடுத்த இந்த பணம் எங்க போச்சு அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் பேங்க் மேனேஜர் தான் சம்பந்தப்பட்ட பணத்தை திருடி இருக்காரு அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அவர் பேர்ல இந்த கேஸை ஃபைல் பண்ணி இதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பணத்தை அவர் எங்க முதலீடு செஞ்சிருக்காரு, கஸ்டமர்ஸோட கேஒய்சியை இப்படி பயன்படுத்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதை தொடர்ந்து கடந்த ஜூன் ஏழாம் தேதி இந்த வழக்குல அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு போலீசார் தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. பொதுவாகவே பண மோசடி வழக்குகளை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தான் வந்து கையாளுவாங்க. அதனால பீகார் மாநிலமும் இந்த வழக்கை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்க்கு ஒப்படைச்சிட்டாங்க. சம்பந்தப்பட்ட நபரை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்த உடனேயே kotak mahindra bank அவரை பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர்கள் யாரோட கேஒய்சி எல்லாம் முறைகேடா பயன்படுத்தப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்றோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. சம்பந்தப்பட்ட அந்த பேங்க் மேனேஜர் கைது செய்யவும் பட்டிருக்காரு. ஆனா பிரபலமான ஒரு வங்கியில இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கிறது அந்த வாடிக்கையாளர்கள் மட்டும் இல்ல பொதுமக்களையும் பெரிய பயத்துக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.